கர்ப்பிணி பெண்கள் தங்களது உடல் நலத்தில் எப்போதும் அக்கறையுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக கர்ப்ப காலங்களில் thyroid பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் குழந்தைகளின் மூளை மற்றும் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுவதோடு சில நேரங்களில் கருச்சிதைவும் ஏற்படும். எனவே இவற்றை தவிர்க்க சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன, வாழ்க்கை முறைகளில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பது குறித்த தகவல்கள் இங்கே. கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய thyroid பாதிப்புகள். பொதுவாகவே கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுவது இயல்பான ஒன்று. எனவே இந்த நேரங்களில் ஊட்டச்சத்துள்ள உணவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக thyroid பாதிப்பை குறைக்க வேண்டும் என்று நினைத்தால் அயோடின் குறைவாக உள்ள உணவுகளை எப்போதும் சாப்பிட வேண்டும். குறிப்பாக thyroid ஹார்மோன்களின் உற்பத்தியில் அயோடின் முக்கிய பங்கு வகிப்பதால் அயோடின் குறைவாக உள்ள உணவுகள் இப்பிரச்சனையை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். இதனால் மருத்துவர்கள் சிகிச்சைக்கு செல்லும் போது கூட உணவில் அதிக உப்பு மற்றும் காரம் வேண்டாம் என்று பரிந்துரைப்பார்கள். இதேபோன்று பச்சை காய்கறிகளை அதிகளவில் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நீர்ச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த சுரக்காய், பேட்டி, பீர்க்கங்காய் போன்றவற்றையும் கட்டாயம் சாப்பிட வேண்டும். thyroid பாதிப்பின் அறிகுறிகள். கர்ப்ப காலத்தில் உடல் சோர்வும் பலவீனமும் ஏற்படும் பொதுவான விஷயம் என்றாலும் ஹைப்போ thyroid பாதிப்பு ஏற்பட்டால் இந்த சோர்வு மிகவும் அதிகமாக இருக்கும். வழக்கத்திற்கு மாறாக உடல் சோர்வை அடைவதோடு பலவீனமானது போன்ற மனநிலையையும் உணர்வீர்கள். கர்ப்பிணிகளுக்கு எடை அதிகரிப்பு ஏற்படும் என்றாலும் அதிகப்படியாக உடல் பருமன் ஏற்படும் சமயத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வளர்ச்சிதை மாற்றத்தை பாதிப்பதோடு உணவு சாப்பிடும் முறை போன்ற அனைத்திலும் பாதிப்பை உணர நேரிடும். thyroid பாதிப்பை கர்ப்பிணி பெண்கள் சந்திக்க நேரிடும் போது கடுமையான மலச்சிக்கல் பாதிப்பை சந்திக்க நேரிடும். thyroid ஹார்மோன்கள் அதிகமாகும் போது குடல் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். பொதுவாக கர்ப்ப காலத்தில் பெண்கள் பலருக்கு முடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படும். இதோடு thyroid பாதிப்பும் ஏற்படும் போது முடி வளர்ச்சியில் பெரும் பாதிப்பை சந்திக்க நேரிடும். வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக முடி கொட்டுதல், முடி வறண்டு போதல் போன்ற பாதிப்புகள் ஏற்படும். மேலும் மனச்சோர்வு மற்றும் மனநிலையில் பல மாற்றங்களை சந்திக்க நேரிடும். இந்த அறிகுறிகள் அனைத்தையும் அல்லது ஏதாவது ஒன்றை உணரும் பட்சத்தில் உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது.